இந்த வீடியோவில் ஃபிசிக்ஸிலிருந்து யூனிட் டெஸ்ட் நம்ம எழுத போகிறோம். பேரண்டத்தின் இயல்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் செவன்த், எயித், நைன்த் புக்கிலிருந்து என்னென்ன லெசன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பகுதியை படிச்சுட்டு ரெகுலராக டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு வாங்க. நம்மளுடைய சேனலில் பிசி எக்ஸாமினேஷனுக்கு எவ்ரிடே ரெண்டு டெஸ்ட்டு நான் கொடுக்க போகிறேன். அதனுடைய பிடிஎஃப்பும் நான் குரூப்பில் ஷேர் பண்ண போகிறேன். இன்னும் நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. காலையில் எட்டு மணிக்கு ஒரு வீடியோ வரும், ஈவினிங் ஆறு மணிக்கு ஒரு வீடியோ வரும். ஸோ இன்னைத்த டெஸ்ட்டுக்கான கொஷின் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், புவி மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின், பிசி எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஷின். புவி மைய கோட்பாட்டை கூறியவர் ஆப்ஷன் ஏ தாலமி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் டூ பாருங்க, சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர். சூரிய மைய கோட்பாடு கூறியவர் யார் அப்படின்னா option B Copernicus. Third question already uniform சர்வீஸில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின். முதல் முதலில் தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? ரொம்ப முக்கியமான கொஷின். முதல் முதலில் தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர். சரியான ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Option Hans Lippershey, option A என்பது சரியான ஆன்சர். முதல் முறையாக வானத்தை ஆய்வு செய்ய தொலைநோக்கியை பயன்படுத்தியவர் யார்? ஸோ கண்டுபிடிச்சது வந்து தொலைநோக்கியை வந்து ஹான்ஸ் லிபர்ஷேன்னு பார்த்தோம். இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வானத்தை ஆராய்ச்சி செய்வதற்கு தொலைநோக்கியை பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா option B Galileo. Question number five, வெள்ளி வெள்ளிக்கோளை கண்டறிந்தவர் யார்? இதுவும் ஆன்சர் ஆப்ஷன் சி கலீலியோ. இந்திய வானியலில் ஏழு துறவிகள் என அழைக்கப்படும் மண்டலம் எது? இந்திய வானியலின் ஏழு துறவிகள் என அழைக்கப்படும் மண்டலம் option A Ursa Major. Orion விண்மீன் மண்டலத்தில் உள்ள விண்மீன்களின் எண்ணிக்கை என்ன? ஓரியன் விண்மீன் மண்டலத்தில் உள்ள விண்மீன்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி எயிட்டி ஒன். உலகின் முதல் செயற்கைக்கோளான ஸ்புட்னிக் ஒன் எந்த நாட்டை சார்ந்தது? சரியான answer option C Russia. P S L V என்பதன் விரிவாக்கம் என்ன? பிஎஸ்எல்வி ராக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்சர் என்னன்னா option C polar satellite launch vehicle அப்படிங்கிறது அதனுடைய அப்சர்வேஷன்.
ஒரு வானியல் அலகு என்பது எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டிருக்கோம். ஒரு வானியல் அலகு என்பது எத்தனை கிலோமீட்டர்? கிலோமீட்டரில் என்ன வேல்யூ அப்படின்னா option A one point four nine six into ten power eight. ஓர் ஒளி ஆண்டு என்பது கிலோமீட்டரில் என்ன? சரியான answer option A nine point four six zero seven into ten power twelve. அடுத்தது பாருங்க, ராக்கெட் கட்டமைப்புக்காக பயன்படுத்தக்கூடிய உலோகம் என்ன? ராக்கெட்டை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய உலோகம் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்னன்னா option B titanium aluminium, duralumin அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன் பாருங்க, ராக்கெட் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ராக்கெட் வந்து எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆப்ஷன் சி நியூட்டனின் மூன்றாம் விதி என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன், முதல் முதலில் மனிதர்களை நிலவில் தரையிறக்க செய்த நாசாவின் திட்டம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். நிலவில் மனிதர்கள் தரையிறங்கிய நாசாவின் திட்டம் என்னன்னா ஆப்ஷன் டி அப்போலோ லெவன் அப்படிங்கிறது தான் சரியான பிளான். இந்தியாவின் முதல் விண்வெளி வீராங்கனை, இந்தியாவோட முதல் விண்வெளி வீராங்கனை யார் அப்படின்னு ஒரு question. Option A Kalpana Chawla. சிவப்பு கோள் என அழைக்கப்படும் கோள் என்ன? சிவப்பு கோள் அப்படின்னு சொல்லி நம்ம செவ்வாயை சொல்லுவோம். பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தொலைவு என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். பேரண்டத்தை பற்றிய படிப்பின் பெயர் என்ன? பேரண்டம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆப்ஷன் சி காஸ்மாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனை பற்றி படிப்பின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் ஹீலியாலஜி, ஆப்ஷன் பியை சொல்லுவாங்க. இதுவே நிலாவை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு பெயர் என்ன அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டுட்டா செலினாலஜி, ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். ஓகே, பால்வெளி விண்மீன் திரளின் வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஆப்ஷன் ஏ சுருள் வடிவம் என்பது சரியான ஆன்சர். பால்வெளி வீதியில் சுமார் எத்தனை விண்மீன்கள் உள்ளன? கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக சுமார் நூறு பில்லியன் விண்மீன்கள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. சூரியனுடைய மொத்த வாழ்நாள் காலம் பத்து பில்லியன் ஆண்டுகள். சூரியனுடைய தற்போதைய வயது என்ன அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ஐந்து பில்லியன் ஆண்டுகள் அது வெப்பத்தை உமிழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆப்ஷன் ஏ ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். அதே போல் சூரியனுடைய உட்பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பநிலை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட பதினாலு முதல் பதினஞ்சு மில்லியன் டிகிரி செல்சியஸ். இது ரொம்ப முக்கியம், வரக்கூடிய தேர்வில் எதிர்பார்க்கலாம். சூரியன் பூமியை விட டேஸ் மடங்கு பெரியது. சூரியன் பூமியை விட எத்தனை மடங்கு பெரியது அப்படின்னு கேட்டால் option one point three million, அதாவது பதி பதிமூணு லட்சம் மடங்கு. நல்லா புரிஞ்சுக்கணும், பதிமூணு லட்சம்னாலும் ஒன்று தான், ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் அப்படின்னாலும் ஒன்று தான். ஏன்னா ஒன் மில்லியன் என்பது பத்து லட்சம். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், சூரியனின் ஆற்றலுக்கு காரணம். சூரியனில் எப்படி வெப்பம் உருவாகுது அப்படின்னா அணுக்கரு இணைவு, ஹைட்ரஜன் ஹீலியமும் இணைகிறது. சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ள பாறைக்கோள் என்ன? திடமான கோள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆப்ஷன் ஏ புதன். இதுதான் ரொம்ப சின்ன கோளும், சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி, வெள்ளி கோளானது மிக அதிக வெப்பத்துடன் இருக்க காரணம் என்ன? இருக்கக்கூடிய கோள்களில் அதிகமான வெப்பம் கொண்ட கோள் எதுன்னு கேட்டால் வெள்ளி தான். ஸோ இருக்க காரணம் என்னன்னா option A carbon dioxide. பூமியானது டேஷ் சாய்வில் அமைந்து சூரியனை சுற்றி வருகிறது. ஆன்சர் இருபத்தி மூணு டிகிரி. மிகவும் அடர்த்தியான கோள், மிகவும் அடர்த்தியான கோள் நம்மளுடைய பூமி தான். பூமியின் அடர்த்தி எண் என்ன? பூமியுடைய அடர்த்தி எண் ஐந்து புள்ளி இரண்டு என்பது சரியான ஆன்சர். பூமியின் விட்டம் கிட்டத்தட்ட டி ஆப்ஷன் பனிரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். பூமியின் சுழற்சி வேகம், அது எவ்வளோ வேகத்தில் சுழல்கிறது என்றால் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில். பூமத்திய ரேகை பகுதியில் புவியின் சுற்றளவு என்ன? சரியான ஆன்சர் நாற்பதாயிரத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர். புவியின் சுற்றுப்பாதைக்கு வெளியில் அமைந்துள்ள முதல் கோள் என்ன? ஆப்ஷன் சி செவ்வாய் என்பது சரியான answer. Already thirty eighth question ஒரு டைம் இதே கொஷின் பேப்பரில் வந்தது. ஸோ ஆன்சர் தேர்ட்டி எயிட்டுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறது கெஸ் பண்ணுங்கள். கொஷின் நம்பர் தேர்ட்டி நைன், சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களில் மிகப்பெரிய கோள் எது? ஆப்ஷன் ஏ வியாழன் என்பது சரியான ஆன்சர். சூரிய குடும்பத்தில் உள்ள இரண்டாவது பெரிய கோள் எது? வெரி இம்பார்ட்டன்ட், ஆப்ஷன் சி சனி என்பது சரியான ஆன்சர். வியாழன் கோளானது புவியை விட எத்தனை மடங்கு பெரியது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பதினோரு மடங்கு. வியாழன் கோளானது புவியை விட எத்தனை மடங்கு எடை அதிகம்? சரியான பதில் ஆப்ஷன் சி முன்னூற்றி பதினெட்டு மடங்கு. வளையங்களை பெற்றுள்ள கோள் ரிங்ஸ் வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். சனிக்கோள்களுக்கு தெளிவாக வளையங்கள் காணப்படும், மற்ற கோள்களுக்கும் உண்டு. அப்போ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. மிகவும் அடர்த்தி குறைந்த கிரகம். சரியான ஆன்சர் நீரில் மிதக்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆப்ஷன் பி Shani. So question number forty five. So இது வந்து ஸ்கூல் புக்கில் ஒவ்வொரு டேட்டா கொடுத்துருக்காங்க. தற்போதைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரவின் அடிப்படையில் எது சரியான ஆன்சர்? கரண்ட் அஃபேர்ஸில் கேட்டால் சனிக்கோள்கள் எத்தனை நிலவுகளை கொண்டுள்ளது? ஸோ ஸ்கூல் புக்கில் வந்து அறுபது டு அறுபது அறுபத்தி இரண்டு சிக்ஸ்டி ப்ளஸ் அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸாக பார்க்கல கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி நாலு ப்ளஸ் நிலவுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? ஸோ குழப்பிக்க வேண்டாம். ஸ்கூல் புக்கில் இருக்க டேட்டா வந்து அறுபது தான். ஸோ கரண்ட் அஃபேர்ஸாக பார்க்கக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி நாலுக்கு மேற்பட்ட நிலவுகள் அங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு இன்னொரு யூனிட் டெஸ்ட் இருக்குது. சரிங்களா? ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒன்பது டாப்பிக்குகளை அஞ்சே நாளில் நம்ம முடிக்க போகிறோம். அது உங்களுடைய வேலை என்னென்னா நீங்கள் படிக்கணும். ஸோ பிசி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கியா? ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்கை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணி போலீஸ் ஆகு. சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரிட்டியாக சொல்கிறேன். ஸோ நல்ல தரமாக வந்திருக்கு. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? Good luck, thank you.